السلام عليكم ورحمة الله وبركاته.
ஓகே, கொஞ்சம் பசங்களை கூப்பிட்டு வந்துடுறேன்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி அவனுடைய அமைதியும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் பின்பற்றிய தோழர்கள் தொடர்ந்து வந்த நல்லவர்கள், குறிப்பாக இந்த மாலை நேரத்தை வீணடிக்காமல் அல்லாஹ்வுடைய தீனை கற்று அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைக்க வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்தோடு இந்த சபையில் ஒன்று கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அமைதியும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொடராக அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையின் முக்கியத்துவம், தொழுகையின் சிறப்புகள் சம்பந்தமாக சில செய்திகளை கடந்த வாரங்களிலே நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தொழுகை இந்த உலகத்தில் விடுபட்டால், ஒரு மூமினுடைய வாழ்க்கையிலிருந்து அது இல்லாமல் போய்விட்டால் அந்த மூமினுடைய உலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் எந்த அளவிற்கு நஷ்டத்திற்குரியதாகிவிடும் என்பதை குறித்து சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் நாம் பார்ப்போம். பொதுவாக தொழுகையை அலட்சியமாக விடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொழுகையை ஏதோ ஒரு காரணம் காட்டி விடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் ஒன்றே ஒன்று தான் மார்க்கம் இருவருக்கும் ஒரே கண்ணோட்டத்துடன் தான் பார்க்கிறது. நீங்க ஏதோ ஒரு வேலைக்காக விடுறேன் அல்லது வேண்டுமெனே விடுறேன் என்று இரு சாராராக இருந்தாலும், நான் வேணும்னு விடலன்னு சொல்லி ஒருவர் தன் புறத்திலிருந்து ஒரு நியாயத்தை காரணத்தை சொன்னாலும் மார்க்கம் இருவரையும் ஒரு சேரதான் பார்க்கிறது. அவர்கள் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் விதியாக்கிய ஒன்றை, அந்த கடமையாக்கிய ஒன்றை அவர்கள் விடுவதன் காரணத்தினால் கண்டிப்பாக அவர்கள் தண்டனைக்குரியவர்கள். அவங்க என்ன ரீசன் வேணாலும் சொல்லலாம், எனக்கு வேலை இருக்கு, அல்லது எனக்கு குடும்பம் இருக்கு, அல்லது நான் அங்க போயிட்டேன், என்ன சொன்னாலும் ஒருவர் வேண்டுமே தொழாமல் அமர்ந்திருந்தாலும் இருவரையும் மார்க்கம் ஒரு சேர பார்க்கிறது. அவர்கள் இறைவனுடைய தண்டனைக்குரியவர்கள், மிகப்பெரிய பாவம் செய்தவர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நாம் எல்லாம் கேள்விப்பட்ட அல்லது நிறைய பயான்களிலே கேட்ட படித்த ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்ன?
ஒரு மூமினுக்கும் ஒரு குஃபுரான ஒரு மனிதனுக்கும், அதாவது ஈமானுக்கும் குஃபுருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரே வேறுபாடு தொழுகை விடுவது. அது எந்த அளவுக்கு அறிஞர்கள் சொல்றாங்கன்னு சொன்னா, ஒருவரை தொழலன்னு சொன்னா அவரை காஃபிர் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் குஃபுருக்கு மிக நெருக்கமாக அவர் செல்கிறார். அடுத்த கட்டம் அவர் தொழுகையை விட்டு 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 தன்னுடைய வாழ்க்கையில் கடைசியாக மரண தருவாயில் ஒருவேளை அவர் குஃபுராக கூட மரணிக்கலாம். ஆனால் காஃபிர்னு நமக்கு சொல்றதுக்கு அனுமதி இல்லை. அதை அறிஞர்கள் தடை செய்யறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஃபக்கது கஃபர, அவர் காபிராகி விட்டார் அல்லது இறைவனை நிராகரித்து விட்டார் என்கின்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்ப உலகத்தில் எவ்வளவோ பெரும் பாவங்கள் இருக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாவத்திற்கெல்லாம் ஒரு அடியான் ஒரு முஸ்லீம் செய்யும் பொழுது இப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தவில்லை. ஒருவர் தெரிந்தே பெரும் பாவங்களை செய்கிறார், அவர் வட்டி வாங்குகிறார் அல்லது திருடுகிறார் அல்லது விபச்சாரம் செய்கிறார் அல்லது வேற ஏதாவது தாய் தந்தைக்கு நோவினை செய்கிறார். இப்படி எவ்வளவோ பாவங்கள் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை விடுவது மாத்திரம் குஃபுருக்கு நெருக்கமாக சொல்வதற்குண்டான காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு அடியான் இந்த உலகத்தில் முஸ்லிமாக வாழ்வதற்குண்டான மிக முக்கியமான அடையாளமே இந்த தொழுகை தான். அவன் ஷஹாதா சொல்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஒரு மனிதர் சொல்லிவிட்டார் என்று சொன்னால், அதற்கு அடுத்து அவர் அதை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரே அம்சம் தொழுகை தான். நம்மில் யாரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக சம்பாதித்து ஜக்காத்து கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்ல, உனக்கு அல்லாஹ் கொடுத்தா அதுல இருந்து கொடுத்தா அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஜக்காத்து என்கின்ற அந்த அளவை எட்டும் பொழுது நீ அதிலிருந்து கொடுக்கணும், சம்பாதிச்சுதான் ஆகணும், ஜக்காத்து கொடுத்துதான் ஆகணும்னு அல்லாஹ் வைக்கல. அதே போன்று ஹஜ்ஜு, நாம் சம்பாதித்து கண்டிப்பாக ஹஜ்ஜை செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. ஆனால் தொழுகையை பொறுத்தவரையில் ஒரு அடியான் அவன் ஏழ்மையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் அவன் நோயாளியாக இருந்தாலும் நல்ல ஆரோக்கியமாக இருந்தாலும் எல்லா நிலையிலும் ஒரு அடியான் தொழுகையை விடவே கூடாது. அப்படி விடுவது அவன் மீது பாவம். அதற்குண்டான சூழ்நிலையே அவன் ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அவன் தொழுகையை விடுவது என்பதுதான் மிகப்பெரிய தண்டனையை. இந்த உலகத்துல நாம் நம்மால் தொழ முடியலன்னு நினைக்கிறோம்ல, அதுதான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. நம்ம என்ன நினைப்போம்னா, தொழுகையை தொழலன்னு சொன்னா அதற்கு தனி தண்டனைகள் உண்டு. தொழுகையை தொழலன்னு சொன்னா தனி தண்டனைகள் இந்த உலகத்திலே அல்லாஹ் சில நெருக்கடியான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்துவான். நாளை மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கென்று பிரத்யேகமான சக்கர் எனும் நரகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இது யாருக்கு? அல்லாஹ் பல படித்தரங்களை நரகத்திலே வைத்திருக்கின்றான். முனாஃபிக்குகளுக்கு ஒரு படித்தரம். இந்த உலகத்திலே அல்லாஹ்வை ஏற்பது போன்று ஏற்று உள்ளத்திலே குஃபுரையும் நாவிலே ஈமானையும் வைத்தவர்களுக்கு ஒரு நரகத்திலே ஒரு இடம் இருக்கிறது.
காபிர்களுக்கு ஒரு இடம் இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்கர் என்கின்ற நரகத்தை இந்த தொழுகையை விட்டவர்களுக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனியாக வைத்திருக்கின்றான். யாரெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை ஏற்று அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வை கலிமா என்கின்ற அந்த ஷஹாதாவை முடிந்துவிட்ட பிறகு தொழுகையை வீணடித்து இந்த மார்க்கத்தினுடைய உண்மை தன்மையை, அந்த மார்க்கத்தினுடைய அந்த தகுதி வாய்ந்த அந்த கருத்துக்களை யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது வீணடிக்கும்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ, பிறர் பார்க்கும் பொழுது இவரே தொழாம இருக்காரு, நம்ம தொழுகிறவங்க என்ன அப்படின்ற மாதிரி யாராவது ஒரு முன்மாதிரியாக நடந்து கொள்வாரேயானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக அவர்களுக்கென்று ஏற்படுத்தியிருக்கக்கூடியதுதான் அந்த சக்கர் என்கின்ற நரகம். ஆக அந்த மக்கள் அந்த இடத்துல கேட்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கரிலே நீங்கள் விழுந்ததற்குண்டான காரணம் என்ன? லம் நகும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களோடு இல்லை. அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, இன்னைக்கு நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, தொழக்கூடிய அந்த மாமூலை பார்த்தே நாம் ஒதுங்கி விடுகின்றோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தொழக்கூடியவர்களாக இல்லை என்பதை மாத்திரமல்லாமல் நாங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது தொழக்கூடிய அந்த மக்களோடு நம்முடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம முதல்ல ஒருத்தரை அதாவது நமக்கு தொழுகை சிரமம் ஆகுது அப்படின்னு சொன்னா, யாராவது நம்மளை பார்த்து ஏப்பா இன்னைக்கு ஃபஜர்ல வரேன்னு சொன்னா முதல் காரியமே அவருடைய நட்பை அன்னையோடு கட் பண்றதுதான். இன்னைக்கு ஏப்பா நீங்க 4 வேளை தொலை வரல அல்லது ஏதாவது ஒரு வக்துல வரலன்னு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு வாட்டி கேட்டா சும்மா இருப்பார் வழியில பார்த்து, ரெண்டாவது வாட்டி கேட்டாலும் சும்மா இருப்பார், மூணாவது வாட்டி அவர் ஒரு வழியா வந்தா இவர் வேற வழியா போயிடுவார். காரணம் என்னன்னு சொன்னா அதுக்கு பதில் இல்லை. நமக்கே தெரியும் நாம் தொழுகை விட்டதற்குண்டான எந்த காரணமும் இல்லை என்று சொல்லி. ஆக அன்பிற்குரியவர்களே, அப்ப தொழுகையை விடுவதனால் கண்டிப்பாக அதற்கென்று தண்டனை உண்டு. தொழுகையை விடுவதனால் இந்த உலகத்திலேயே நாம் மரணிக்கின்ற தருவாயில் உண்மையாகவே நாம் முஸ்லிமாக மரணிப்போமா என்பதிலே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் உண்டு. ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன். ஒரு சமுதாயத்திற்கு பிறகு, அதாவது ஒரு சமுதாயத்திற்கு பிறகு இன்னொரு சமுதாயம், ஒரு கூட்டத்தினருக்கு பிறகு இன்னொரு கூட்டத்தினர், பிறகு அவர்களுக்கு பின்தொடர்களாக வரக்கூடியவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாஉ ஸலாத்த, அவர்கள் தொழுகையை வீணடித்தார்கள். தொழுகையை தொழாம நேரம் இருந்து ஆரோக்கியம் இருந்து அதற்கென்று அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருந்து இவர்கள் எல்லா வசதிகளையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் தொழுகையை வீணடித்தார்கள்.
ஷஹ்வாத்த, தங்களுடைய மன இச்சையை பின்பற்றினார்கள். மனோ இச்சைன்னு அல்லாஹ் ஏன் இந்த ரெண்டு இடத்துல சேர்த்து சொல்றான்னு சொன்னா, நம்ம தொழுகைக்கு சொல்லக்கூடிய காரணங்கள், நாம் தொழுகையை தொழாமல் இருப்பதற்கும் அந்த பெரும் பாவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே சர்வ சாதாரணமாக கடந்து செல்வதற்கும் நாம் பல்வேறு காரணங்களிலே நம்முடைய உள்ளத்துல வச்சிருக்கோமா இல்லையா? அந்த காரணங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வத்தபு ஷஹவாத், அந்த தொழுகையை விடுவதற்கு அவர்களுடைய மனம் அவர்களுக்கு அந்த இச்சையை தூண்டியது. அவர்கள் அந்த மனோ இச்சையின் அடிப்படையில் தான் இந்த தொழுகையை வீணாக்கினார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, எனவே அவர்களை நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு நரகத்தின் கேட்டைத்தான் அவர்கள் சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப மற்ற பாவங்கள் எல்லாம் நாம் எவ்வளவு பெரும் பெரும் பாவங்களை செய்தாலும் அல்லாஹ் அதை விட்டு பாதுகாக்க வேண்டும். ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் பாவங்கள் என்பதை பெரும் பாவங்கள் இருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். ஆனால் ஒருவேளை ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் பாவங்கள் நிகழ்ந்து விட்டால், பெரும் பாவங்கள் அவனுடைய வாழ்க்கையில் வந்து விட்டால், அந்த பாவத்திற்குண்டான ஒரு மிகப்பெரிய, அந்த பாவத்திற்கு தௌபா செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிமுறையே இந்த தொழுகை தான். இந்த தொழுகையின் மூலமாகத்தான் நாம் அல்லாஹ்விடத்தை தௌபாவையே எடுத்து வைக்க முடியும். யார் கடமையான தொழுகையை செய்ய சரியாக தொழவில்லையோ அவர்கள் தௌபாவின் பக்கம் அவர்களுடைய சிந்தனை கூட செல்லாது. அந்த அளவிற்கு ஒரு மனநிலையை இந்த தொழுகையை விடுவதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை ஏற்படுத்தி விடுவார். அப்போ தொழுகையை வீணடிப்பதும் அதை தொடர்ந்து அந்த தொழுகையை வீணடித்ததற்குண்டான காரணங்களை மனோ இச்சைகளை பின்பற்றுவதும் இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையில் கண்டிப்பாக தண்டனை உண்டு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 19வது அத்தியாயத்திலே 59வது வசனத்திலே தெளிவாக சொல்கிறான். அவர்கள் தொழுகையை வீணடித்தார்கள், அந்த தொழுகையை வீணடித்ததற்குண்டான காரணத்தை அவர்களுடைய மனோ இச்சையை பின்பற்றினார்கள், பிறகு அவர்கள் நரகத்திலே மிகப்பெரிய கேட்டை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூனி வஅகிமிஸ் ஸலாத்த லித்திக்ரி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, இன்னனி நிச்சயமாக நான், அனல்லாஹு நான் தான் இறைவன், லா இலாஹ இல்லா என்னை தவிர்த்து வேறு யாரும் கிடையாது, அன ஃபஅபுதூனி எனவே நீங்கள் என்னை வணங்குங்கள், வஅகிமிஸ் ஸலாத்த தொழுகையை நிலைநாட்டுங்கள், லித்திக்ரி என்னுடைய திக்ரை கொண்டு நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது நிறைய பேர் நம்மள நிறைய பேரை நாம் தொழுகைக்காக வேண்டி அழைக்கும் பொழுது அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னு சொன்னா, பாய் அல்லாஹ் கா யாத் கபி பி ஹமாரா தில் மே ஹை. இந்த வார்த்தை யாருமே சொல்லாம கிடையாது. அல்லாஹ்வை மறந்து நான் இந்த உலகத்துல வாழ்ந்ததே கிடையாது. தொழுகையாளிகளை விட நான் அதிகமா அல்லாஹ்வை அஞ்சுறேன் பாய். தொழுதுட்டு கூட பல பேர் பல பாவம் செஞ்சுட்டு இருக்காங்க, நாங்க அப்படிலாம் செய்யலன்னு சொல்லிட்டு தொழுகையாளிகளையே கேலி செய்யக்கூடிய ஒரு மனநிலையை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி சும்மா வாய் மூலியமா பேசிட்டு போகக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரக்கூடிய பதில் தான் இந்த வசனம். திக்ரி, என்னுடைய திக்ருக்குத்தான் தொழுகையை ஒழிய, தொழுகையை தொழுதால் தான் நீ என்னை நினைவு கூர்வதாக நான் கருத்தில் கொள்வேன் ஒழிய, தொழுகையை விட்டுட்டு நான் மனசார அல்லாஹ்வை நினைச்சிருக்கேன், அல்லாஹ்வை அஞ்சிருக்கேன், அல்லாஹ்வை நான் முழுமையா நம்பியிருக்கேன்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. அப்படி சொல்வது வீணான வார்த்தை என்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலிருந்து நமக்கு விளக்குகின்றான். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது வஅன் அகீமுஸ் ஸலாத்த, நீங்கள் தொழுகை நிலைநிறுத்த வேண்டும், வத்தகூஹு, அதோடு அவனை அஞ்சியும் கொள்ள வேண்டும், வஹுவல்லதி இலைஹி துஹ்ஷரூன், நீங்கள் கண்டிப்பாக நாளை மறுமையில் ஒன்று திரட்டப்படுவீர்கள். இதற்கு முன்னதாக அல்லாஹ் இந்த மறுமையை பற்றி பேசும் பொழுதும், தண்டனைகளை பற்றி பேசும் பொழுதும், நரகத்தை குறித்து பேசும் பொழுதும், சுவனத்தை குறித்து பேசும் பொழுதும் கண்டிப்பாக அல்லாஹ் பெரும்பான்மையான வசனங்களிலே தொழுகையை குறித்து வலியுறுத்தாமல் அல்லாஹ் விட்டதே கிடையாது. ஏன்? இந்த தொழுகை தான் நாளை மறுமையில் ஒரு அடியானுடைய சொர்க்க நரகத்தையே தீர்மானிக்கும். அவன் சொர்க்கவாதியா நரகவாதியா என்பதை அவனுடைய எழுப்புதலை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த எழுப்பப்படக்கூடிய நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் தொழுகையை முன்னிறுத்தி அந்த எழுப்பப்படக்கூடிய நாளை பின்னிறுத்துகிறான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸ்ல சொல்றாங்க, மன் ஹாஃபத அலைஹா கானத் லஹு நூரன் வ புர்ஹானன் வ நஜாத்தன் யௌமல் கியாமா. நாளை மறுமை நாளில் ஒரு யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடன் ஒரு மனிதர் தொழுகையை பேணிக் கொண்டாரோ, பாதுகாத்துக் கொண்டாரோ, அதன் மீது அவர் நிலையாக இருந்தாரோ, அது அவருக்கு மிகப்பெரிய ஒளியாக இருக்கும். அவருக்கு மிகப்பெரிய ஆதாரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே கொண்டு வருவான். நஜாத்தன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அதுதான் அந்த தொழுகைத்தான் பேணிய அந்த தொழுகைத்தான் அவருக்கு வெற்றியாக வந்து நிற்கும். வமல்லம் யுஹாஃபிஸ், எவரேனும் இதை பேணவில்லை என்று சொன்னால், இந்த தொழுகை வீணடிப்பாரேயானால், அலைஹா லம் தகுன் லஹு நூருன் வலா நஜாத்துன் வலா புர்ஹானுன், அவருக்கு எந்த விதமான ஒளியும் இல்லை, எந்த விதமான ஆதாரமும் இல்லை, எந்த விதமான வெற்றியும் நாளை மறுமையிலே இருக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், وَكَانَ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ فِرْعَوْنَ وَهَامَانَ وَقَارُونَ وَأُبَيِّ بْنِ خَلَفْ. நாளை மறுமையில் இந்த உலகத்தில் அவர்கள் தொழுகையை பேணாததனுடைய விளைவு, தொழுகையை பாழாக்கியதனுடைய விளைவு, அவர்களுக்கு வெளிச்சம் என்பதே இருக்காது. இருள் சூழ்ந்த நிலையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய எழுப்புதலை வைப்பான். அவர்களுக்கு ஆதாரங்கள் எந்த விதமான ஒரு தெளிவான ஒரு ஆதாரமும் இருக்காது. அவர்கள் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். அவர்களுக்கு எந்த விதமான வெற்றியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரமாட்டான். தோல்வி அடைந்தவர்களாக எழுப்பப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் நாளை மறுமையில் ஃபிரௌனோடு எழுப்பப்படுவார்கள், ஹாரூனோடு எழுப்பப்படுவார்கள், ஹாமானோடு எழுப்பப்படுவார்கள், உபை இப்னு கலஃப் போன்ற மக்கத்து காபிர்களோடும் மக்கத்து முஷ்ரிக்குகளோடும், அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தி வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய கொடுங்கோல் ஃபிரௌனோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை விட்டவர்களுக்கு தான் அந்த அடையாளங்களை சொல்கிறார்கள். நாளை மறுமையில் ஒருவன் யாரோடு எழுப்பப்படுகிறான் என்பதை வைத்து அவனுடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும்.
அவன் நாளை மறுமையில் இந்த தொழுகையை விட்ட ஒரே காரணத்திற்காக வேண்டி அவன் நாளை மறுமையில் ஃபிரௌனோடு எழுப்பப்படுகிறான் என்று சொன்னால் ஃபிரௌன் எங்க எழுப்பப்படுவான்? நரகத்தில் தான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும்? நரக வேதனை தான். அப்போ நம்ம உறுதியாக இந்த உலகத்திலே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தொழலன்னு சொன்னா நாம் ஃபிரௌனுக்கு தான் ஃப்ரெண்டே ஒழிய ஒரு முஸ்லிமுக்கு ஃப்ரெண்டா நான் இந்த உலகத்துல என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. பேருக்கு வேணா இருக்கலாம், நம்மோட நாலு பேர் தொழுவலாம், வரலாம், போலாம். பள்ளிவாசலோட போகும்போது அங்கத்தோட நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு அவர் பள்ளிக்கு நம்ம வேற இடத்துக்கு போகலாம். ஆனால் இயல்பு என்ன? இந்த நட்போடு இந்த உலகத்திலே முடிந்து விட போவது கிடையாது. இந்த தொழுகை என்கின்ற நட்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு, சஹாபாக்களோடு, ஷுஹதாக்களோடு நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தொழுகையை நாம் பேணி பாதுகாத்துக் கொள்வோமே ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்லடியார்களோடு நம்மை எழுப்புவான். அல்லது உண்மையாகவே இந்த உலகத்திலேயே தண்டனைக்குரியவர்கள் என்று அல்லாஹ் யாரையெல்லாம் சொன்னாலோ அவர்களோடு எழுப்புவான். நமக்கு தண்டனை நிச்சயம் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எழுப்புதலுடைய அந்த விவரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படி நிறைய விஷயங்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு சொல்றாங்க. அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்? வல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் யுமஸ்ஸிகூன பில் கிதாப் வகாமுஸ் ஸலாத்த இல்லா லா நுதீஉ அஜ்ர முஸ்லிஹீன். எவர்கள் இந்த வேதத்தை உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டு தொழுகையும் நிலைநிறுத்துவார்களோ அவர்களை அத்தகைய அந்த நல்லோர்களின் கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நாளும் வீணாக்கி விட மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். என்ன இந்த வசனத்திலிருந்து அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்மள நிறைய பேர் ஹராம் ஹலால பேணக்கூடியவர்களா இருக்கும். வேதங்களை குர்ஆன் ஒண்ணு ஹராம்னு சொன்னா அதை பேணுவாங்க, ஹலாலுன்னு சொன்னா அதை செய்வாங்க. ஆனால் தொழுகையை நிலைநிறுத்த மாட்டார்கள். தொழுகையை நிலைநிறுத்த மாட்டாங்க. அவங்க இடத்துல பாத்தீங்கன்னா பெரும் பாவங்கள் பெருசா இருக்காது. ஆனா தொழுகையை விடுவதே பெரும் பாவம் என்பதை அவர்கள் உணர வேண்டும். அதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விவரிக்கின்றான். இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் யுமஸ்ஸிகூனல் கிதாப, இந்த வேதத்தை அவர்களுக்கென்று அருளப்பட்ட இந்த குர்ஆனை முழுமையாக அவர்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்களோடு நடக்க வேண்டும். அதே போன்று அந்த குர்ஆனுடைய ஹராம் ஹலாலை பேணுவதோடு வக்காமு ஸலாத்த, தொழுகையும் அவர்கள் நிலைநாட்ட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நல்லடியார்களுடைய கூலியை நாம் வீணாக்கி விட மாட்டோம். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கேயுமே இந்த மறுமையினுடைய சிந்தனை குறித்தும் ஹராம் ஹலாலை பேசுவதை குறித்தும் எங்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்களுக்கு பயன் தரக்கூடிய அல்லது அச்சுறுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்கின்றானோ அத்தனை இடங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை முன்னிறுத்தாமல், தொழுகையை வலியுறுத்தாமல், தொழுகையை விட்டால் எச்சரிக்காமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விட்டதே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய உடலோடு அவனுடைய உயிரோடு இந்த தொழுகை பிணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு விவரிக்கிறார்கள். ஆக அன்பிற்கிறவர்களே, நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் என்ன, தொழுகையை விட்டு நான் இந்த பிரச்சனையை சந்தித்தால் இந்த பிரச்சனை எனக்கு முடிஞ்சிடும் நம்ம நினைக்கிறோம். இதுதானே இயல்பு. நம்ம நிறைய பிரச்சனை இருக்கு பாய், அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம பள்ளி தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இப்படியான இந்த சூழ்நிலைக்கு காரணமே, இந்த நெருக்கடிக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு, பல்வேறு அந்த வேதனைகளுக்கு, பல்வேறு சோதனைகளுக்கு காரணமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் எப்படி சொல்றான் பாருங்க. யார் இந்த தொழுகையை வீணடித்தார்களோ அல்லது யார் அல்லாஹ்வுடைய நினைவை, திக்ர் என்று சொன்னாலே அல்லாஹ்வை தொழுவது தான், பெரும்பாலும் அந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்தியிருக்கின்றான். அப்ப அந்த திக்ரை, அல்லாஹ்வுடைய நினைவை, அல்லாஹ்வை தொழுவதை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவர்களுக்கென்று ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்தி விடுவோம். அவங்க எங்க சுத்தினாலும் பள்ளிவாசல் பக்கம் தான் வந்தாகணும், கடைசி அவர்களுடைய ஜனாசாவாவது வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை அவர்களை தாண்டி தாண்டி அவர்களை பந்து போல் அடித்து அடித்து எங்கு துரத்தினாலும் கடைசியாக தீர்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தொழுகையின் மூலமாகத்தான் வைத்திருக்கின்றான். அந்த தொழுகையை தீர்வுக்குண்டான அந்த எல்லா படித்தரங்களும் உண்ட எல்லா தகுதியும் உள்ள அந்த தொழுகையை அந்த மனிதன் மறந்துவிட்டு அவன் உலகத்தில் யாரிடத்தில் சென்றாலும் எந்த முறையில் அவன் தன்னுடைய பிரச்சனைகளை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று போனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வது அவர்களுக்கு ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்தி விடுவோம். காரணம், அவங்க எந்த பக்கமே திரும்பல, என்னுடைய நினைவின் பக்கமே திரும்பல, என்னுடைய பள்ளியின் பக்கமே திரும்பல, என்னுடைய தொழுகையின் பக்கமே அவர்களுடைய கால்கள் நடக்கல. இப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர்களுக்கு நிலையான ஒரு சுகமான அல்லது ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்பது எப்படி இருக்கும் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது போன்ற பல்வேறு எச்சரிக்கைகள், பல்வேறு தண்டனைகள், பல்வேறு விஷயங்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்றாங்க. சஹாபாக்கள் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், எங்களுடைய நாங்கள் வாழ்ந்த காலத்தில் ஃபஜ்ரோ இஷாவோ ஒருவர் தொடவில்லை என்று சொன்னால் அவரை நாங்கள் முனாஃபிக் என்று தான் சொல்வோமே ஒழிய முஸ்லிம்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். தான் ஃபஜ்ர தொழுல இஷாவை தொழுல என்று சொன்னால் அவரை நாங்கள் முனாஃபிக் என்று தான் அடையாளப்படுத்துவோம். முனாஃபிகீன்களை தவிர்த்து வேறு யாரும் ஃபஜ்ருக்கும் இஷாவுக்கும் வராமல் இருக்க மாட்டாங்க. ஏன் இத பர்டிகுலரா சஹாபாக்கள் சொன்னாங்கன்னு சொன்னா, உள்ளத்தில் யாருக்கு ஈமான் இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ, அவர்களால் கண்டிப்பாக ஃபஜ்ரை விட்டு விட்டு அவர்களுடைய படுக்கையில் உறங்க முடியாது. அதே போன்று அவர்களால் இரவு தூங்க செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய ஃபர்லை நிறைவேற்றாமல் அவர்களால் தூங்க முடியாது. இது ரெண்டுமே கண் விழிக்கும் பொழுதும் கண் உறங்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய நினைவை நம்மால் ஏற்றுக்கொ, அதாவது அதை கடமையை நிறைவேற்றாமல் நம்மால் உறங்க முடியாது. அது மாத்திரமல்ல, இது மிகவும் ஒரு பாரமான ஒரு நேரம். ஃபஜ்ருடைய நேரம் என்பதும் தூக்கத்தை தியாகம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இரவுடைய நேரம், இஷாவுடைய நேரம் என்பதும் சஹாபாக்கள் சொல்லும் பொழுது இது அவர்களுக்கு பாரமாக இருப்பதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னா, மற்ற தொழுகை எல்லாம் அவர்கள் வணிகத்தோடு இருக்கும் பொழுது லுஹர் தொழுதுருவாங்க. முனாஃபிகீன்கள் ரசூலுல்லாவோடு இருப்பாங்க, சஹாபாக்களோடு இருப்பாங்க.
லோகர் தொழுகுருவாங்க, அசர தொழுகுருவாங்க, மக்ரிபை தொழுகுருவாங்க, ஆனா இஷாவில் அவர்களை பார்க்க முடியாது என்று முனாஃபிக்குகளுடைய அடையாளமாக ஒரு நேர தொழுகையை சொன்னாலும் ரத்தின சுருக்கமாக சஹாபாக்கள் சொன்னார்கள், அது நயவஞ்சகத்தினுடைய அடையாளமாகவே நாங்கள் பார்த்தோம் என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, நாமே நம்மை பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் நயவஞ்சகம் இருக்கிறதா? நாம் அல்லாவிடத்திலே நடிக்கிறோமா? அல்லது அல்லாவிடத்திலே நாம் பாவனை செய்கிறோமா? அல்லது மக்களுக்காக வேண்டி பார்ப்பதற்காக வேண்டி தொழுகின்றோமா? அப்படி பார்ப்பதற்காக வேண்டி தொழுதால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு நாசம் என்று சொல்கின்றானே, அப்படிப்பட்ட தொழுகையாளியாக இந்த உலகத்திலே நாம் இருக்க வேண்டுமா என்பதையெல்லாம் நாம் நமக்குள்ளேயே அந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். வரும் காலங்களிலே நம்முடைய தொழுகையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்குண்டான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய வாய்ப்பாக வைத்திருப்பது இந்த தொழுகையைத்தான். சில வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகை ஒரு பாவத்தினுடைய பரிகாரமாக அதை அழித்தொழிக்கக்கூடியதாக, நாளை மறுமையில் சின்ன சின்ன பாவங்களோடு ஒரு முஃமின் அல்லாஹ்வை சந்தித்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக, மிகப்பெரிய ஒரு பரிசாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். அந்த அளவிற்கு இந்த தொழுகைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு அஹ்மியத்துகளை, முக்கியத்துவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். ஆக அன்பிற்குரியவர்களே, வரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் தொழுகையை வீணடிக்காமல், தொழுகையை தொழாமல், அதற்குண்டான தண்டனைக்குரிய நபர்களாக இந்த உலகத்திலே நாம் நடமாடாமல், அல்லாஹ்வுடைய பாக்கியம் பெற்றவர்களாக, தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக, நெருக்கடியான வாழ்க்கையிலிருந்து விலகி அல்லாஹ்வுடைய விசாலமான வாழ்க்கையின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அவர்களுக்கு நூர், அவர்களுக்கென்று புர்ஹான், அவர்களுக்கென்று ஒரு ஒளி, அவர்களுக்கென்று ஒரு அத்தாட்சி, ஒரு அடையாளம், ஒரு ஆதாரம், அவர்களுக்கென்று ஒரு வெற்றி இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதை பேணி பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக வல்லல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி கேட்கலாம்.
ரெண்டு கேள்வி கேளுங்க. ஒரு பரிசு வந்து சீக்கிரமா வந்ததுக்காக தந்துருங்க.
ஆரம்பத்தில் சொன்ன ஒரு வசனம், அந்த வசனத்தினுடைய எண், அதாவது வசனத்தை வாசிச்சா என்ன மட்டும் சொன்னா போதும். இவர்களுக்கு பின் வழிகெட்ட சந்ததியினர் இவர்களுடைய இடத்திற்கு வந்தார்கள், அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள், மன இச்சையை பின்பற்றினார்கள், மறுமையின் கேட்டையே அவர்கள் சந்திப்பார்கள். இதுக்கு மட்டும் தான் நம்ம நம்பர் சொன்னோம், வேற எதுக்கும் நம்பர் அந்த அளவுக்கு சொல்லல.
உங்க கேட்டா நான் சாப்பிடுவேன்.
இல்ல நம்பர் சொன்னது அந்த ஒரு வசனம், அதுக்கு தான் நான் எல்லா நம்பரையும் சொன்னேன். சூறாவுடைய நம்பர் இருந்தா கூட போதும், வசனத்துடைய நம்பர் சொல்லணும் பிரச்சனை இல்லை. சரி கொடுத்துங்க, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அதான் சொல்லுங்க.
சரி.
ரெண்டு மூணு கேட்டிருந்தாங்க.
ஆமா. கேட்டலாம். சரி இன்ஷால்லா. தொழுகையை விட்டவர்களுக்கு உண்டான நரகம்னு நம்ம சொன்னோம்ல, அந்த நரகத்தினுடைய பேர் சக்கர்.
அதான் சரிங்களா?
இன்ஷால்லா. நாளை மறுமையில் யார் யாரோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள்?
ஹாரூனு
ஹாரூன்.
சொல்றா தம்பி
ஹாருனா ஹாருனா
ஹாரூன். ஹாரூன். ஓகே, ஜஸாக்கல்லாஹ். சரி, அங்கிருந்து 3 பேர் தான் வருது. என்ன?
கேட்டேன். யார் முதல்ல சொன்னாங்களோ அவங்களுக்கு
சரி, சக்கரை சொல்லிட்டாப்புல.
சக்கரை யார் சொன்னாங்க?
சரி,
சலீம் தான் சொன்னாங்க.
அது கொடுத்துருங்க.
எத்தனை பிரைஸ் கொடுக்குறாரு அவரு?
அவரை கொடுத்துட்டு அதுதான் இவங்க மூணு பேரா உடனே சீட்டு குலுக்கி போடுங்க, முடிஞ்சு போச்சு.
தெரியலையே, அவங்க 3 பேரும் சொன்னாங்க. அடுத்தது
சலீம்
விருந்தாளிங்கெல்லாம் வேணாம், எப்படியா அவங்க ஒன்று சொல்லிட்டா.
சரி, துவா ஓதிடலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
போன் போய் ஒரு மைக் மாட்டி பாய். சும்மா ஒரு மைக் மாட்டி பாய், போட்டோ பாய், போடு பாய்.
லைவ் ஆஃப் பண்ணுப்பா ஃபர்ஸ்ட்.
என்ன நியாயம் பண்றானுங்க பாருங்க.